அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 19/5/2025 ஆண்டு மே மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் எப்பவும் சொல்றதுதான், சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள் எது நடக்க போகுது, எது நடக்காம போக போகுது, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நல்ல சுபமுகூர்த்த நாளா இருக்கு. எந்த ஒரு நல்ல காரியங்களை நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் சரி, இந்த நாள்ல செய்யுங்க, சிறப்பான பலன் உண்டு. அப்படி இல்லை நம்ம எனக்கு நல்லது கிடைக்க போகுது, நல்லது நடக்கணும்னு நினைச்சு நான் ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட அது எனக்கு தப்பா இல்லை போகுது, ஒன்னும் பயப்பட வேணாம், இன்னைக்கு செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டை செஞ்சுட்டு இந்த நாள்ல அந்த நல்லதை தொடங்குனீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு கை கூடி வரும். உங்களுடைய எண்ணம் போலவே ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட்டா நான் பரீட்சை எழுதுறேன் அப்படி இல்லைங்க, நீங்க செய்யக்கூடிய வேலைக்கான பலன் கிடைக்கும். சரி சொல்லு சொல்லிட்டா போச்சு. திங்கக்கிழமை சிவனுடைய முழு அனுகிரகம் படைத்த நாள். இந்த நாள்ல சிவனை வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய குல தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த மூன்றுல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்தாலும் இந்த நாள் உங்களுக்கு பலன் கொடுக்கும், நினைச்ச காரியங்கள் கை கூடும். ஸோ இந்த நாள் முழுக்கவே சிறப்பா இருக்க இந்த மூன்று தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். எனக்கு சாமி கும்பிடலாம் டைம் கிடையாதுமா, கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, வேற ஏதாச்சும் சொல்லு. வீட்லயே அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சு வீட்லயே ஒரு தீபம் ஏற்றி ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல ஒரு 27 முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்கினா சிறப்பான நாளாக இந்த நாள் தொடக்கமாகும், முடிவும் சிறப்பா இருக்கும். அதுவும் முடியாது, வேற நாள் முழுக்கவே சிவசிவா சிவசிவான்னு இருங்க, சிறப்பான நாளா இருக்கும். அப்படிங்கிறியா? அதை நினைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லையே, அதுவும் நினைக்க வேணாம். ஒரே ஒரு முறையாவது கடவுளேன்னு சொல்லுங்க. கஷ்டங்கள் விலக அந்த வார்த்தை நீங்க சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு தெய்வத்துடைய உருவம் உங்க மனசுக்குள்ள உங்க புத்திக்குள்ள வரும். அந்த தெய்வத்தை ஒரு முறை நினைச்சா போதும், மாற்றம் வரும். அட என்னம்மா நீ, எத்தனையோ ஜோசிக்கார் இருக்காங்க, எப்படி எப்படி சொல்றாங்க தெரியுமா, அந்த ஊருக்கு போய் இந்த ஊருக்கு போய் இந்த பரிகாரம் பண்ண அந்த பரிகாரம் பண்ண, இதை வாங்கி உன் வீட்டுல வை, அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு. எதுவும் பண்ண வேணாம். நெருப்புல எங்கேயாச்சும் நீங்க ஏதாவது மாசு மரம் பார்க்க முடியுமா? ஏதாவது கெட்டது அதற்குள்ள ஒளிஞ்சிருக்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த தீபத்தை தினம் தினம் வீட்டுல ஏத்துங்க. வெளிச்சம் இல்லைன்னா என்ன கேளுங்க. எதுவுமே செய்ய முடியாது, நான் வந்தா பேசுவேன், கடவுளையும் நம்ப மாட்டேன், உன்னையும் நோண்டுவேன் அப்படின்னா தயவு செஞ்சு என்னோட வீடியோ பார்க்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் நம்ம வீடியோ பத்தி பாருங்க. இது எல்லாருக்கும் நான் சொல்லைங்க, ஒரு சிலர் வந்து தவறான கமெண்ட்ஸ் போடுறீங்க, அதுக்காக சொல்றேன். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி பொதுவாகவே எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்போம். நமக்கு யாராவது நல்லது நினைக்கிறாங்கனாக்கா அதுவும் கிடையாது. இருந்தாலும் நம்ம யாருக்காவது நல்லது செய்யறதை நிறுத்திருக்கோமா? நல்லது நினைக்கிறத நிறுத்திருக்கோமா?
எதுவும் கிடையாது. தங்கம் போல யாரு என்னதான் துரோகம் செஞ்சாலும் சரி, யார் எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் சரி, தங்கத்தை நெருப்புல போட்டு சுட்டாலும் வெட்டினாலும் உருக்குனாலும் என்ன பண்ணாலும் அது தரம் மாறாது இல்லையா? அவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. தெய்வங்கள் சோதனைகள் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து வேதனைகளை வந்து நிரந்தரமா கொடுக்க மாட்டாங்க. வழி உண்டு, வாழ்வும் உண்டு. வாழ்த்துக்களுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசிக்கு பொதுவா இந்த நாள்ல ஒரு வரியில சொன்னாக்க, முடியாத விஷயத்த முடிச்சு காட்டுவீங்க, சாத்தியமே இல்லாத விஷயத்த சாதிச்சு காட்டுவீங்க. சோ வெற்றி நிச்சயம். சரிங்க, இப்ப இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி, நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். ஒரு தடையும் இருக்காது, யாரும் வந்து தடுக்க மாட்டாங்க. நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்க போகுது. அடுத்த குடும்பத்துக்கு வரும். குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவுகள் எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு எடுக்கிறத தள்ளி வச்சிருங்க. காரியங்கள் கூடி வரும் தான் சொன்னேன். குடும்பத்தோட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்னு நான் சொல்ல கிடையாது. அதை பத்தி நீங்க பேசணும்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லியாச்சு. ஸோ வீணா பேசி குடும்பத்துல இன்னும் வந்து ஒத்துமை இல்லாம பண்ணிடாதீங்க, அதை விட்டுடுங்க. அதே போல நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அவங்க கிட்ட பழைய விஷயங்கள்லாம் பேசி சந்தோஷப்பட போறீங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லி அதற்கான தீர்வுமே அவங்க கொடுப்பாங்க, உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பொறுமை ரொம்ப அவசியம். பேச்சுல நிதானம் ரொம்ப தேவை. நம்ம என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், நம்ம பேசுறது நிச்சயமா நமக்கு முன்னாடி இருக்கிறவனுக்கு புரியுமா புரியாதா, அவன் அதை எப்படி எடுத்துப்பான், நம்ம சொல்றதுனால அவன் வந்து உண்மையாவே நமக்கு வந்து ஒத்துழைச்சு இருக்க போறானா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. மத்தவங்கிட்ட பேசுறோம் அப்படின்னா அந்த விஷயம் சாத்தியமா இல்லையாங்கிறத பார்த்து பேசுங்க. அதே போல வியாபாரம் செய்யறோம், தொழில் பண்றோம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக சரி, சக வியாபாரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மகிழ்ச்சி நிறையும், வியாபாரம் பெருகும். இதற்கு இடையில நம்ம இன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? சிவபெருமான வழிபாடு செய்யணும், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், குல தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்னு சொன்னேன். அவர்களுடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதுமே தடைகளை விலக்கி வைக்கும், தடைகள் தகர்ந்து ஓடும். சரிங்களா? சோ இன்னைக்கு தெய்வங்களோட துணையை இப்படி கிட்டே பிடிச்சுக்கோங்க. அதே போல வியாபாரம் செய்யறவங்க கொஞ்சம் எளிய முறையில வியாபாரம் செய்வீங்க, ஆனா லாபம்ங்கிறது பெரிய அளவுல கிடைக்கும். அதே போல பிள்ளைகளுடைய கல்வி திறனால பெருமை அடைவீங்க. கல்லூரி விழாக்களை கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை கைப்பற்றுவீங்க. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு உச்சம் தொட போறீங்க, லாபம் பல மடங்கு கிடைக்கும். அதே போல சிறிய முதலீட்டில் கூட சிறப்பான பலன்களை பெறுவீங்க. அடுத்தது என்ன தெரியுதுன்னா, இந்த நாள்ல தொழில் சிறக்கும், உத்தியோகம் சிறக்கும், தொட்ட வேலைகள் எல்லாமே கைகூடி வரும். இதோட குடும்பத்தோட உங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கவங்க கொஞ்சம் அன்பு தொல்லை கொடுப்பாங்க. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. இதனால வியாபாரம் பல மடங்கு உயரப்போகுது. உங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே நிறைய வர வைக்கிறதுக்கு நிறைய யுக்திகளை கையாள போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். உங்களை மதிச்சு பேசுவாங்க. நீங்க சொல்றதை வந்து அங்க வந்து ஏத்துப்பாங்க. உங்களுடைய பல நாள் கனவு நனவாக போகுது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல நேத்தைய பிரச்சனை கூட இன்னைக்கு முடிவுக்கு வரும். தொழில நல்லா வளர்ச்சி இருக்கும். தொழில குறுக்கீடா இருந்தவங்க விலகி போவாங்க. உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இது மட்டுமா, வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இன்னைக்கு இன்டர்வியூ மூலம் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி புதுசா பயன்படுத்த போறீங்க. நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். உடல் நலன்ல கவனம் வச்சுக்கோங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. கணினித்துறையில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் கிட்ட நல்ல பெயர் எடுப்பீங்க. வேலையாட்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு, அதாவது வியாபாரம் பாக்குறீங்க இல்லையா, இல்ல நீங்க ஒரு முதலாளியா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்ககிட்ட வேலை பாக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்கோங்க. காரணமற்ற முக்கியமான செலவுகளை மட்டுமே பண்ணுங்க. தம்பதிகளுடைய வாழ்க்கை இனிமை கூடும். குறிப்பா வியாபாரம் பண்றீங்களா, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரிகளுக்கெல்லாம் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். அதே போல திருமணத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. ஷேர் மூலம் பணம் வரும். உத்தியோக பணிகளுக்குங்க உங்க மேலதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பெண்களை பற்றியும் திருமண கனவுகள் நனவாகும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு கட்சியில பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையுது. வேலை சுமை இருந்தாலும் எல்லா விதங்களுமே இன்னைக்கு உயர்வு உண்டு. அதே போல அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல பொறுப்பு கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதோட உங்களுக்கு எதிர்கட்சியிலும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி பேர் ஆதரவு கிடைக்கும். தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கடின உழைப்பினால நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். பிள்ளைகள்லாம் நீங்க சொன்னபடி நடந்துப்பாங்க. பெண்கள்லாம் கணவர் வீட்டார்கிட்ட இணக்கமாக செல்வது நல்லது. அதே போல அத்தியாவசிய செலவுகள் அதிகமாகும். கூடுமான வரைக்கும் சிக்கனமா இருக்கிறதுக்கு பாருங்க. அடுத்த கலைஞர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிய தொகை கைக்கு வரும். தம்பதிகள் வாழ்க்கையில இன்னைக்கு வசந்த வீசும், திரும்பவும் சொல்றேன். அதே போல விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகி லாபத்தினை எட்டி பிடிக்க போறீங்க. நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த சுப நிகழ்ச்சியுமே வீட்டுல வந்துட்டு பேச்சுவார்த்தை நடக்கும். கர்ப்பிணி பெண்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையற்ற மனக்கவலைகள் வந்து போகும். அதே போல தாய் மற்றும் தாய் வழி உறவுகளால உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவாங்க. எல்லாத்துக்கும் மேல திரும்பவும் சொல்றேன், சிவபெருமானை இன்னைக்கு துதிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்மத்திற்கு. இதோட உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகமாகும். குடும்பத்திலையும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி, அக்கம் பக்கத்துலயும் சரி, வேலை இடங்களையும் சரி. ஆனா மதிப்பு கூடுன்னு சொல்லலாம். பேச்சு நம்ம எப்படி பேசணுங்கிறத யோசிச்சுதான் பேசணும். அதே போல அரசியல் விஷயங்கள்ல ஆதாயம் அடைவீங்க. சில பிரச்சனைகளுக்கு முடிவும் பிறக்கும். அதே போல வியாபாரத்துல, தொழில்ல, உத்தியோகத்துல இழுபறியான பணிகளை இன்னைக்கு முடிச்சுப்பீங்க. உயர் அதிகாரிங்க ஆதரவா இருப்பாங்க. நினைச்ச காரியங்களை செஞ்சு முடிக்கிறீங்க. புதிய முயற்சிகள்ல இருந்து வந்த தாமதங்கள் விலகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். எல்லாத்துக்கும் மேல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். எந்த குறையும் சொல்ல முடியாது. என்னென்ன நினைச்சீங்களோ அது எல்லாமே நடக்க போகுது. அதோட பண தேவைகள் பூர்த்தியாகும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு பணம் கைக்கு வரப்போகுது. பொன் பொருள் சேரும். ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. அடுத்ததான் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளை தாண்டி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள், ஓகேங்களா, சிறப்பான ஆளுங்க, நல்லா வளர்ச்சி இருக்கும். எதிரிங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. இல்ல எதிரிகளை வந்து உங்களுக்கு கெடுக்கணும்னு வந்தா கூட அந்த கெடுதல் வேலை உங்களுக்கு சாதகம் முடிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் ரொம்ப சாதகமா இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரியே உங்களுக்கான அங்கீகாரம் வந்து வேலையிடங்கள்ல கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுக்கு இருந்த தொல்லைகள் விலகும்.
இதோட விவசாய பணிகள் சிறக்கும், அரசியல் வாழ்க்கையும் பெரும் வளர்ச்சி பெறும். எல்லா விதங்களுமே மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட செல்வாக்கு உயரக்கூடிய நாள், முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாள், வருமானத்துல ஏற்படும் தடைகள் விலகக்கூடிய நாள், குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாள். இது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை துணையாலுமே இன்னைக்கு மகிழ்ச்சி உண்டு. அடுத்து பூரம் நட்சத்திரம். வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த லாபத்தை அடைய போறீங்க. மனக்குழப்பம் நீங்குது. துணிச்சலாக செயல்பட்டு நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. குறிப்பா அந்த நாள்ல ஒரு வரியில சொன்னாக்க நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்களுக்கு முடிவு பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தாமதங்கள் விலகக்கூடிய நாள், வருமானம் அதிகமாகக்கூடிய நாள், மறைமுக தொல்லைகள் விலகக்கூடிய நாள், மனதைரியம் அதிகமாகக்கூடிய நாள், திட்டமிட்டு செயல்படக்கூடிய வேலைகள் லாபத்தை ஏற்படுத்தும். இதோட நண்பர்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, ஒட்டு மொத்தமா இந்த நாள் திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த காரியங்கள் கைக்கூடி வரக்கூடிய நாளாகும். எதை தொட்டாலும் சரி வெற்றியும் அனுகூலமான பலன்களை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக, கடவுளுடைய அனுகிரகம் படைத்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.